நமது நண்பர் இதன் நூலாசிரியர் இவ்வாறு கூறுகிறார்: நேர மேலாண்மையை பற்றி இரண்டு அடிப்படையான தவறான தற்கோள்களை நாம் கொண்டுள்ளோம். முதல் தற்கோள், ஒரு மணி நேரம் என்பது ஒரு மணி நேரம் மட்டுமே, உருப்படியாக ஏதாவது செய்வதற்கான அறுபது நிமிடங்கள். அது தவறு. நாம் ஏற்கனவே வானம்பாடிகளையும் ராக்கூகைகளையும் பார்த்திருக்கிறோம். நம் ஒவ்வொருவருக்கும் நமக்கென்று வேலை செய்யும் வழிகளும் மற்றும் உருப்படியாய் வேலை செய்யும் மண்டிலங்களும் உள்ளன. மேலும் ஒரு குழுச் சூழலை பார்க்கும் பொழுது சில மணி நேரங்கள் மற்றவற்றை விட உருப்படியாய் செலவு செய்யப்பட்டிருப்பது தெளிவாய் தெரியும். இரண்டாம் தற்கோள், குறைந்த நேரத்தில் அதிகபட்ச உற்பத்தியை அடைவதே சரியான வழி. மீண்டும் தவறு. குறிப்பாக படைப்பு பணிகளில் செலவிடப்படும் நேரத்திற்கும் செலவிடப்படும் முயற்சிக்கும் தொடர்பே இல்லை. நீங்கள் இரண்டு மணி நேரம் சாளரம் அருகே அமர்ந்து ஒரு பக்கம் மட்டுமே எழுத நேரிடலாம். செலவிடப்பட்ட முயற்சிக்கும் கிடைக்கும் பயன்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. நீங்கள் உலகின் நீண்டதோர் புதினத்தை இருபத்தி ஆறாயிரம் பக்கங்களில் எழுதலாம். ஆனால் உலகின் தொண்ணூறு சதவீதம் மக்கள் உங்களை கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டார்கள். நீங்கள் ஒரே ஒரு புத்தகத்தை மட்டும் எழுதியே உலக புகழையும் பெறலாம்.